வணக்கம் மகளே. கர்நாடகா மாநிலம் தாவரகனே மாவட்டம் சென்னகிரி டவுன் பகுதியில் மருந்து கடை நடத்தி வருபவர்தான் முகமது அம்ஜத், வயது ஐம்பது. இவர் தனது மனைவியுடன் வசித்து வருகிறார். இவரது மருந்து கடைக்கு வரும் பெண்களை பணத்தாசை காட்டி அவர்களுக்கு உதவுவது போல நடித்து தன்னுடைய வலையில் விழ வைத்துள்ளார். பின்னர் அவர்களை தனக்கு சொந்தமான வீட்டுக்கு வரவழைத்து பாலியல் பலாத்காரமும் செய்து வந்துள்ளார். மேலும் அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு சம்பந்தப்பட்ட பெண்களை மிரட்டி மீண்டும் மீண்டும் வரவழைத்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இவ்வாறாக அவர் பள்ளி மாணவி உட்பட முப்பதற்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து வற்புறுத்தியும் மிரட்டியும் வந்ததால் பாதிக்கப்பட்ட பெண்களில் சிலர் சென்னகிரி போலீசிலும் மாவட்ட போலீஸ் எஸ்பியான உமா பிரசாத்திடமும் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட அம்ஜத் பள்ளி மாணவி உட்பட முப்பதற்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரியவந்தது. மேலும் அவருடைய செல்போனில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைதான முகமது அம்ஜத் மீது தகவல் தொழில்நுட்பம் ஐடி சட்டத்தின் அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு ஏ மற்றும் அறுபத்தி ஏழு பி பிரிவுகள் மற்றும் எழுபத்தி ஏழு, இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு மற்றும் அறுபத்தி நான்கு என்ற பிரிவுகளில் உள்ளிட்ட சட்டத்தில் பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. மேலும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பும் போக்சோ சட்டம் பிரிவுகள் நான்கு, ஆறு, பதினான்கு மற்றும் பதினைந்தின் கீழும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. மத்திய குற்ற புலனாய்வு போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவது என்ற போர்வையில் பாதிக்கப்பட்டவர்களை தனது வலையில் சிக்க வைத்து பலாத்காரம் செய்து வந்திருக்கிறார். மேலும் அவர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் அந்த வீடியோக்கள் தற்போது வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து மாவட்ட எஸ்பியான உமா பிரசாத் கூறுகையில், சமூக ஊடகங்களில் உலா வரும் ஆபாச வீடியோக்களை யாரும் பகிர வேண்டாம் எனவும், மீறி பகிர்ந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.